السلام عليكم ورحمة الله وبركاته. நம்மளோட Hasii Creation கூட சேர்ந்து வந்து Al Syed online Madrasa நடத்தும் ALLAMA course வந்து நடந்துட்டு இருக்கு. இன்ஷால்லா இந்த கோர்ஸ் வந்து 1 இயர் கோர்ஸ். இந்த கோர்ஸ்க்கு டாபிக் வந்து Journey to Jannah அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்ஷால்லா ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து முற்றிலும் பெண்களுக்கானது, பெண்கள் மட்டும்தான். அண்ட் இந்த கோர்ஸ் வந்து 1 இயர் நடக்கும். இது வந்து ஃபிக்ஹ், தஜ்வீத், மஹ்ரஜ், ஹதீஸா, சட்டங்கள் அப்படின்னு நிறைய டாபிக்ஸ் இருக்கு. இன்ஷால்லா டெய்லி இன்னைக்கு நம்ம பார்க்க போற கிளாஸ் என்ன அப்படின்னா தஜ்வீத் கிளாஸ். இந்த கிளாஸ் வந்து கிளாஸ் அட்மிஷன் ஃபீ பே பண்ணி படிக்கிற கேர்ள்ஸ்க்கு மட்டும், சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். Please don't share this லிங்க்மா. இந்த லிங்கை வந்து ஷேர் பண்ணாதீங்க யாருமே. இது வந்து அட்மிஷன் ஃபீ பே பண்ணி கிளாஸ்ல ஜாயின் பண்ண சிஸ்டர்ஸ்க்கு மட்டும்தான். ஸோ அதனால இன்னைக்கு வந்து நீங்க வந்து கிளாஸ் பார்க்கலாம். இன்னைக்கான கிளாஸ் வந்து தஜ்வீத், தஜ்வீதில் கிளாஸ் பார்க்கலாம் இன்ஷால்லா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. Alhamdulillaah அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேஜ் நம்பர் 60ல லெசன் வந்து 39மா. ரஸ்முல் கத். ரஸ்முல் கத் அப்படிங்கிறது குரானுடைய எழுத்து வடிவம், சரிங்களா? இப்போ வந்து என்னன்னா குரான்ல சில இடத்துல எல்லாம் சுவாது, சரிங்களா? சுவாதுக்கு மேல சீன், இல்லாட்டி சீனுக்கு மேல சுவாது, இந்த மாதிரி என்னதுன்னா வந்து எழுதியிருக்கும். அப்படி இருக்குமே வந்து என்னன்னா நம்ம உச்சரிக்கும் பொழுது சுவாதை போட்டு உச்சரிக்கணுமா சீன் போட்டு உச்சரிக்கணுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு டவுட் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் என்னன்னா நம்மளுக்கு வந்து சூரத்துல் பக்கரால இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யபசுது சு, சரிங்களா? இது வந்து சுவாது போட்டு உச்சரிச்சிருக்கேன், யபசுது. ஆனா இதுவே எபுசுது அப்படின்னு உச்சரிக்கலாம், ஏன்னா சீன் போட்டு இந்த இடத்துல உச்சரிக்கலாம் அப்படிங்கிறதான் இங்க சொல்றாங்க, சரிங்களாமா? அதே மாதிரிதான் சூரத்துல் அராஃப்லையும் சூரத்துல் அன்ஃபியாலையுமே, சரிங்களாமா? இந்த மாதிரி சுவாது சீன் ரெண்டுமே இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கப்புறம் அடிப்படையான அலிஃப், அதாவது நம்மளுக்கு ஜபர் பெற்ற எழுத்துக்கு பின்னாடி அலிஃப் வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்தை வந்து நம்ம நீட்டி ஓதுவோம் இல்லையா, நெடிலா ஓதுவோம். அதை உதாரணமா என்ன சொல்லலாம், என்ன மா வா, இதெல்லாமே நம்ம அலிஃப் மத்தா அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த அலிஃபுக்கு பின்னாடி சப்போஸ் சுக்குனோ ஷத்தோ இருந்துச்சு அப்படின்னா அந்த அலிஃபை நம்ம என்ன பண்ணுவோம், உச்சரிக்க மாட்டோம். இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், சரிங்களா?
உதாரணமா இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, வல்லதீன ஃபத்ஹு. இது நம்ம என்ன பண்ணுவோம், இந்த ஃபாவை ஃபான் நம்ம நீட்ட மாட்டோம். ஃபத்ஹு ஃபத்ஹு, சரிங்களா? ஷார்ட் பண்ணிடுவோம் இல்லையா? அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அந்த அலீஃப்க்கு அப்புறமா ஷத்தாவோ சுக்குனோ வந்துச்சு அப்படின்னா அந்த அலீஃபை நம்ம உச்சரிக்க மாட்டோம் அப்படிங்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மஜீதுல சில இடங்கள்ல வர்ற வெறும் அலீஃபை அதுக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணுவோம்னா வந்து நம்ம வந்து அதை வெற்றெழுத்தாக தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுவோம், சரிங்களாமா? அதுக்கு அப்புறம் சுக்குனோ ஷத்துள்ள எழுத்தோ வந்து என்னதுன்னா இருக்காது. அந்த அலீஃபை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா உச்சரிக்க கூடாது, சரிங்களா? இப்ப வந்து இருக்கிறப்ப சரி, இல்லை அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல வந்து ஷத்தாவோ சுக்குனோ இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல அந்த அலீஃபுக்கு மேல குட்டியூண்டு ரவுண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டினா ஒரு கிராஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? வாசிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி, சரிங்களாமா? அதெல்லாமே வெற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? பாருங்க, குரான்ல வரக்கூடிய அதிகப்படியான அலிஃபுக்கு மேல அதிகமா ஏதாவது ஒரு அலிஃப் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு சிம்பிளோ இந்த மாதிரி ஒரு சிம்பிளோ இருக்கும். இந்த காய்தாவில ஓதி முடிச்சதுக்கு அப்புறம் பிள்ளைங்கள்ட்ட வந்து குரான்ல ஓத சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம், அந்த மாதிரி எழுத்துக்களை பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அனா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம், அன அப்படின்னு ஓதுவோம் இல்லையா? சூரத்துல் காஃபிரூன்ல வரும் அன அபத்தும் அந்த மாதிரி ஓதுவோம் இல்லையா? அனா அப்படின்னு ஓத மாட்டோம். அதை தான் வந்து சொல்றாங்க, சரிங்களாமா?